ஜெய் பராசக்தி மகாமாய் கி ஜெய். சாரதையின் செல்வியருக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கேட்கலாம்.
எனக்கு கேள்வி இருக்கு அம்பா.
ஆ
கௌசல்யா
ஆ
அம்பா, இப்போ பகவத்கீதை வந்து நம்ம ஆஹ் கிருஷ்ணர் அர்ஜுனருக்கு உபதேசம் பண்ணினதா சஞ்சயன் வந்து திருதராஷ்டிரனுக்கு சொல்றார் இல்லையா?
ம்
அத வந்து வியாசர் எழுதுறார். வியாசர் எழுதுனது நம்ம கைகள்ல எப்படி, யார் மூலமாக கிடைச்சது?
எல்லாரும் எப்படி கேட்பாங்கன்னா, கிருஷ்ணர் அர்ஜுனருக்கு உபதேசம் பண்ணினது யுத்த களத்துல, அது எப்படி அரண்மனையில உட்கார்ந்துருக்கிற சஞ்சயனுக்கு தெரிஞ்சு சொன்னார், அதை எப்படி அங்க தவக்குடில உட்கார்ந்திருந்த வியாசர் தெரிந்து கொண்டார்? அதை தாண்டி இப்ப நீங்க கேக்குறீங்க, நம்மளுக்கு எப்படி அது கிடைச்சது? வியாசர் வந்து மகாபாரதம் முழுசையும் எழுதினார். ஒரு லட்சம் ஸ்லோகங்கள் மகாபாரத கதை முழுசும் வருது. அதுல ஒரு சிறு பகுதி தான் இந்த எழுநூறு ஸ்லோகங்கள் கொண்ட பகவத்கீதை. மகாபாரதம் மூலம்தான் நமக்கு கிடைச்சிருக்கு. மகாபாரதத்தை அந்த காலத்துல எப்படி பழக்கம் அப்படின்னா, ஒரு பெரிய ஆச்சாரியர் ஒரு நூல் எழுதுறாரு அப்படின்னா அதை தன்னுடைய சிஷ்யர்களுக்கு சொல்லி வைக்கிறது. சொல்லி வைக்கிறதுனா அவங்கள வந்து அதை மனப்பாடம் பண்ண வச்சிருவார். இப்போ ராமாயணத்தை வால்மீகி எழுதின போது தன்னுடைய சீடர்கள்லயே பெஸ்டா இருந்த லவகுஷர்களுக்கே அதை சொல்லி கொடுத்தார். எந்த ராமனை கதாநாயகனாக கொண்டிருக்கிறதோ அந்த ராமனின் பிள்ளைகளுக்கே அந்த ராம காவியத்தை சொல்லி வச்சார். அப்படி வியாசர் தன்னுடைய சீடர்களுக்கு மகாபாரதத்தை சொல்லி கொடுக்கிறார். அதாவது தத்துவங்களை விளக்கக்கூடிய ஞானிகள் இருந்தாங்க. இந்த கதை ரூபமா புராண ரூபமா இருக்கே, அந்த புராணங்கள் மூலம் தத்துவங்களை உயர்ந்த விஷயங்களையும் சொல்லக்கூடிய பௌராணிக்கர்கள் இருந்தாங்க. அவர்களும் ரிஷிகள் தான். அந்த ரிஷிகள் அதை வந்து மக்களுக்கு எடுத்து சொல்றாங்க. அதை பிரச்சாரம் பண்ணு அப்படின்னு குருவானவர் சிஷ்யனை நல்லா ட்ரெயின் பண்ணி பயிற்சி கொடுத்து எல்லா இடத்துலையும் போய் சொல்லுன்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டுருவார். அப்படியே அவர் போய் சொல்லி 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 அது நமக்கு அப்படியே கிடைச்சிருக்கு. இப்படித்தான் நமக்கு இந்த எல்லா நூல்களுமே நமக்கு அப்படி குரு சிஷ்ய பரம்பரையின் மூலம்தான் நமக்கு கிடைச்சிருக்கு.
போர்க்களத்துல பேசினது இவங்களுக்கு எப்படி தெரிஞ்சுது அப்படின்னா, சஞ்சயனுக்கு தற்காலிகமா அவர் அந்த ஞான திருஷ்டியை கொடுத்து இங்க அரண்மனையில இருந்தே அப்படியே டிவியில ஸ்கிரீன்ல பாக்குற மாதிரி அங்க போர்க்களத்துல நடக்கிறது எல்லாவற்றையும் பார்க்கக்கூடிய திறனை அவருக்கு கொடுத்தார். தற்காலிகமா அந்த அவர் அவர் மனசே அந்த டிவி ஆயிடுச்சு. அதெல்லாம் பார்த்து அவர் சொல்லிட்டார். அவருக்கே கொடுக்க முடிகிற அளவுக்கு இருக்கிற சக்தி உடைய மகரிஷி ஆகிய வியாசர் அவருக்கு நிச்சயமா அவர் இருக்கிற இடத்துல இருந்தே பார்த்து இவங்க மனசுல என்ன ஓடுது, அர்ஜுனன் என்ன நினைக்கிறான், என்ன கேள்வி கேட்கிறான், கிருஷ்ணர் என்ன பதில் சொல்றார், அவரா என்ன புது கருத்துக்களை சொல்றார், எல்லாம் அவருக்கு இங்க உக்காந்தாப்புல எல்லாம் புரியுது. அதையெல்லாம் நமக்கு ஸ்லோகங்களா வடிச்சு கொடுக்குறார். கரெக்டா எழுநூறு ஸ்லோகங்களா தான் கிருஷ்ணர் சொன்னாரா அப்படின்னு நம்மளுக்கு தெரியாது. ஆனா இந்த விஷயங்களெல்லாம் அவர் சொன்னார், அதெல்லாம் அவர் தொகுத்து கொடுத்துட்டார் வியாசர். அப்புறம் தன்னுடைய சீடர்களுக்கு அது ரோமஹர்ஷணர், சூத்த மகரிஷி அவர்கள்லாம் அதை அப்படியே எடுத்துக்கொண்டு அந்த கதையெல்லாம் சொல்றாங்க. பாகவதம் எல்லா புராணங்களையும் அப்படி அதை மாதிரி வியாசருடைய சீடர்கள் தான் இந்த மகாபாரதத்தையும் பரப்பியிருக்காங்க. அதன் மூலம் இது சமுதாயத்துக்கு கிடைத்தது.
நன்றி.
சரி,
அம்பா, என்னுடைய அம் அம்பா அம்பா நான் நான் ஜெயசுந்தரி அம்பா.
வேற யாராவது அப்ப கேள்வி கேட்க வந்தீங்க முதல்ல?
வந்து அம்பா, ஆ, நான் வந்து அ, தினந்தோறும் வீட்டில் இருக்கும்போது காகத்துக்கு வந்து உணவளிக்கிறது உண்டும்பா.
ஆ கேளுங்கம்மா.
அது வந்து இப்போ என்ன ஆச்சுன்னா, வெளியில எங்கேயாவது நான் எங்க போனாலும், இப்போ நான் சப்போஸ் ஹோட்டல்ல ரிசார்ட்ல எங்கேயாவது எங்க தங்கினாலும் அங்க உள்ள காகங்கள்லாம் வந்து என்னைய பார்த்த உடனே நான் சா உணவு கொடுக்குற வரைக்கும் கரையுது. உணவு கொடுத்த உடனே அமைதியாகுது. இதற்கு என்ன அர்த்தம் அம்பா?
நல்ல ஒரு அனுபவம். அதாவது இல்லறத்தார்கள் வந்து உணவு சமைச்சா அதை காகத்துக்கு படைக்கிறதுங்கிறது ஒரு அவசியமா வச்சிருக்கு. காகம் சாப்பிட்றதுங்கிறது காகம் வடிவில பித்ருக்கள் வந்து அதை ஏற்றுக்கொள்வதாக ஐதீகம். நம்பிக்கை என்ன அப்படின்னா, அது காகம்ங்கிறது அதாவது எல்லா பிராணிகளிலும் இந்த காகத்துக்கு மட்டும் இந்த பித்ருக்களோட தன்னை இணைச்சிக்கிற ஒரு அந்த வைப்ரேஷன் லெவல் ஒன்னா இருக்குமா. அங்கேருந்து அவர்களுடைய தூதுவர்களா இது வருமா. எது? காகம். அப்ப நீங்க வந்து இப்ப தினமும் அதுக்கு வீட்டுல கொடுத்து பழக்கினதுனால எங்க வேற எங்க போனாலும் சாப்பிட்றதுக்கு சாப்பாடு உங்களுக்கு கிடைச்சாலே அது காகம் வந்துருதுங்க.
அது நல்ல இதுதான். அங்கேயும் காகத்துக்கு கொடுத்துட்டே சாப்பிடுங்க.
ம், சரிம்மா. ந- நல்லதும்மா. நமஸ்காரம்.
உம் ஆனா சொல்றாங்க, ஏன் அந்த வேற பறவைகள் எதையாவது வைக்கலாம்ல, புறா அப்படின்னு சொல்லலாம்ல. காகத்துக்கு தான் அந்த பித்திருக்களோட ஒரு வேவ் லெங்க்ல ஒன்னா இருக்கிறது காகத்துக்கு தான் சாத்தியம் அப்படிங்கிறாங்க. அது என்ன கணக்குங்கிற நம்மளுக்கு புரியல.
ம்.
இப்படி மட்டும் நான் ஒரு இந்த செய்தியை கேள்விப்பட்டிருக்கேன். அதனால காகம் வருது அப்படின்னா நாம பித்திருக்களை மகிழ்விக்கிறோம்னு அர்த்தம், உணவு அவர்களுக்கு கொடுக்கறது.
ம். நல்ல
அதே மாதிரி காகம் கரைஞ்சா விருந்தாளி வருவாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. இதெல்லாம் வெறும் மூட நம்பிக்கை இல்லை, ஏதோ ஒரு அடிப்படையில எழுந்தவைதான் அப்படின்னு தான் நாம் கருத வேண்டியிருக்கு.
ம்.
உம் காகம் மட்டும் இல்லை, எல்லா உயிரினங்களுக்கும் நாம நம்முடைய அஹ் உணவு மற்ற நமக்கு கிடைச்ச நலனை நாம பொருத்தமா அவ அவற்றுக்கு ஏற்றபடி.
நன்றிம்மா.
இப்ப வீட்டுல வந்து அஹ் வெயில் காலத்துல ஆங்காங்கே சின்ன சின்ன இதுல தொங்க விட்டு தண்ணி ஊத்தி வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த குருவி இதுகள் பறவைகள்லாம் வந்து அதை குடிச்சுக்கும்.
ம்.
அது மாதிரி நம்ம எத்தனையோ வகைகள்ல பூத்த யஜ்ஞம் பண்ணலாம், உயிர்கள் சிற்றுயிர்களுக்கு சேவை செய்யலாம். உம் இங்க நம்ம ஆசிரமத்துல ஒரு ஒரு ஓரத்துல பக்கெட்ல தண்ணி வச்சிருப்போம். குருவியும் குடிக்கும், குரங்கும் குடிக்கும், எல்லாம் வந்து குடிக்கும். குரங்கு வந்து குழாயை கூட திறந்து குடிச்சிரும், திறந்து போட்டுரும், அப்புறம் தண்ணியை கொட்ட வைக்கும், குறும்பெல்லாம் பண்ணும். அப்படி எல்லா உயிர்களும் நம்முடைய வாழ்க்கையில அலாதியா நமக்கு மட்டும் இல்லை, அதுல எல்லாருக்கும் பங்கு இருக்கு. நம்மளை வந்து கடிச்சிடாம பாத்துக்கணும், அப்படித்தான்.
ம். ம். சரிம்மா.
மற்றபடி எல்லா இது நல்லது.
ந நல்லதும்மா. ம்.
வேற ஏதாவது கேள்வி இருக்கா? சரி, அப்போ கேள்வியிலிருந்து நம்ம முடிச்சுக்கலாம். நிறைவு பாடல். உம்
சாந்தி நிலையமாம் சாரதா தேவி ஜெய ஜெகதீஸ்வரி ஓம் ஜெய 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 ஜெகதீஸ்வரி ஓம் ஜெய சாந்தி நிலையமாம் சாரதா தேவி ஜெய ஜெகதீஸ்வரி ஓம் ஜெகதீஸ்வரி ஜெய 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 ஜெகதீஸ்வரி ஓம் ஜெய சாந்தி நிலையமாம் சாரதா தேவி ஜெய ஜெகதீஸ்வரி ஓம் ஜெகதீஸ்வரி ஜெய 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 ஜெகதீஸ்வரி ஓம் ஜெய சாந்தி நிலையமாம் சாரதா தேவி ஜெய ஜெகதீஸ்வரி ஓம் ஜெகதீஸ்வரி ஜெய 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 ஜெகதீஸ்வரி ஓம் ஜெய சாந்தி நிலையமாம் சாரதா தேவி. நன்றி அம்பா.
ஜெய் ஸ்ரீ சாரதா மகாமாய் கி ஜெய்.
ஜெய்.
ஜெய் பராசக்தி மகாமாய் கி ஜெய்.
ஜெய்.
ஜெய்.